Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாமாங்க? இன்றைக்கி பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு போயிருந்தோங்க. அங்கே பாக்கு மரம், தென்னந்தோப்பு ரொம்ப அழகாக இருந்தது. கண்ணு குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது ஒரு ஸ்டோரி தோணுச்சுங்க. சொல்லட்டுமா? கேட்குறீங்களா? ஒரு கிராமத்தில் ஒரு பழைய மரம் இருந்துச்சாங்க. 50 வருஷமாக அந்த மரம் வந்து வாடி போயிருந்திருக்கு. யாருமே அதை வந்து கவனிக்கலை. ஏன்னா எப்போல்லாம் காலத்துலாம் பார்த்திங்கன்னா மரம் வந்து தளிர்க்கலைன்னா அது செத்து போச்சு, உயிர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு சிறிய பையன் என்ன செஞ்சுருக்கான், அந்த மரத்தை தினம் வந்து பாசத்தோடு பார்க்குறான். அங்கே வந்து கீழே உட்காந்து படிக்கிறான். அப்போ ஒரு நாள் அவனே சொல்கிறான், நான் இந்த மரத்துக்கு உயிர் கொடுக்குறேன், இது தூங்குது, நான் எழுப்ப போகிறேன் அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்கிறான். உடனே அதை தினமும் தண்ணி ஊற்றி அந்த மரத்தை நல்லா சுத்தமாக இது பண்ணி தொடச்சி தண்ணி ஊற்றி எல்லாமே பண்ணுறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மழை வருது. அந்த மரத்தில் புதிய கிளைகள் வந்து விடுதுங்க, இலைகள். அதை கண்டு எல்லாரும் அதிசயமாக பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த மரம் சொல்லுது, யாரும் என்னை நம்பலை, ஆனால் ஒருத்தன் மட்டும் நம்பினான், அதுதான் என் உயிர் வர்றதுக்கு காரணம். யாரும் உன்னை நம்பலைனாலும் பரவாயில்லைங்க, நீ உன்னை நம்புகிற வரை உன் வாழ்க்கை தூங்காது. இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னு பார்த்தீங்களா? யாரும் நம்பலைனாலும் பரவாயில்ல, நீ உன்னை நம்புனேன்னா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இதுதாங்க இந்த கதை. இந்த மரத்தை பார்த்தோன்னே தோணுச்சு சொன்னேன்.